நம்ம வீட்டில் எல்லாருக்கும் டெய்லி ரெகுலர் யூசேஜுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒன் டைம் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் எப்படி மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி மாதிரி போடுறீங்களோ அதே மாதிரியாக இதுக்காக நீங்கள் பண்ணுறது பெட்டர். அவங்களுடைய சம்பளமே வந்து ஒரு 15,000 ஒரு 20,000 அந்த மாதிரி உள்ள சம்பளம் கேட்டகரியில் இருக்காங்க. அவங்களும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க என்ன பண்ணலாம்னா gold etf mutual ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் 500 ருபீஸும் போடலாம், 5,000 ருபீஸும் போடலாம். ஒரு 5,000 ருபீஸ் போட்டு அந்த ஃபோலியோ ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா மாதம் மாதம் 1,000 ரூபாய் கூட அவங்க எஸ்ஐபி மாதிரி போட முடியும். நிறைய பணம் இருக்குது, அதில் வந்து ஒரு 10% மட்டும் தான் கோல்டுக்கு போடலாம்னு நினைக்கிறாங்க. 10% வந்து ஓவரால் போர்ட்ஃபோலியோ. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோவரின் கோல்டு பாண்ட். இதே வந்து அடுத்த தடவை வந்து மே மாசமோ ஜூன் மாசமோ வந்து ஆர்பிஐ வந்து சோவரின் கோல்டு பாண்ட் ரிலீஸ் பண்ணால் பர் கிராம் வந்து 7,500க்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டு காயினை கொண்டு போய் கொடுத்துட்டு எனக்கு லோன் கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க லோன் கொடுக்க மாட்டாங்க. கோல்டு காயின்ஸ்க்கு ஜென்ரலாக ஒரு சில பேங்க்ல கொடுக்கறது கிடையாது. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, ஆனால் இன்னைக்கு கோல்டு ஏறுது, இன்னைக்கு கோல்டு இறங்குது, 3 மாசம் கழிச்சு கோல்டு ஏறுது, கோல்டு இறங்குது, இதை பத்தி நமக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தீங்கன்னா நீங்க வந்து மல்டி அசெட் ஃபண்டுன்னு இருக்கு, மியூச்சுவல் ஃபண்டில் மல்டி அசெட் ஃபண்டுன்னு இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை வந்து 2021 22 கேரட் தங்கத்தினுடைய விலை வந்து 4200 ரூபா இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா 6800 ரூபாயாக மாறி இருக்கிறது. ஒரு கிராம் மட்டுமே 6800 ரூபா மாறி இருக்கு. சராசரியாக அதோடைய நம்ம ஒரு சவரனுக்கான விலையை நம்ம எடுத்து பார்த்தோம்னா 20,000 கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தங்கத்தில் வந்து நம்ம தொடர்ந்து முதலீடு செய்வது லாபமா நஷ்டமா?
விலை ஏன் ஏறி இருக்கு? நீங்க சொன்னது வந்து 22 கேரட் உள்ள தங்கத்தினுடைய விலை தான் நீங்க சொல்லியிருக்கீங்க. இதே 24 கேரட்னு சொல்லுவோம், பியூர் கோல்டுன்னு சொல்லுவோம். அதனுடைய பர் கிராம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதனுடைய ரேட் வந்து 7,400 ரூபா. ஸோ இந்த ரேட் வந்து எப்படி ஃபைனலைஸ் ஆகுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஒன்று வந்து there is a demand for the product and there is a seller for the product. இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த கடைசி ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு 9 மாத காலத்தில் என்ன ஆயிடுச்சுனாக்க டிமாண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்து இப்போ நிறைய டிமாண்ட் வந்துருச்சு. இப்போ
எங்கெங்கெல்லாம் இந்த டிமாண்ட் வந்திருக்கு சார்?
நம்பர் 1 டிமாண்ட் வந்து இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்க கவர்மெண்ட்லேருந்தே வந்திருக்கு இந்த டிமாண்ட். அரசாங்கமே வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணுது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 30 வருஷம் 40 வருஷம் பேக்கில் போய் பார்க்கணும். ஒரு 1070 1080 அந்த ஏஜில் அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, முன்னாடியெல்லாம் வந்து கண்ட்ரியினுடைய என்டையர் இதே பார்த்தீங்கன்னா கோல்டு ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோ கோல்டு ரிசர்வ் பேங்க்கில் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தான் நோட்டெல்லாம் பிரிண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அமெரிக்காவில் ஒரு பர்டிகுலர் பிரசிடென்ட் வந்த உடனே அவர் என்ன பண்ணிட்டாருனாக்க, இனிமே வந்து அந்த கோல்டு ஸ்டாண்டர்டை நாங்கள் எடுக்க போகிறோம், எங்ககிட்ட ரிசர்வ் இருந்தால் தான் கோல்டு பிரிண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்லி பிரிச்சுட்டாங்க. ஸோ இப்போ அதனால கரன்சி தனியாகிடுச்சு, கோல்டு தனியாகிடுச்சு. கோல்டு வந்து அது ஒரு சேஃப் ஹெவன், சேஃப் அசட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சைனாவை பொறுத்த அளவுக்கு கோல்டு வந்து நிறைய வாங்கி வச்சுக்கிறாங்க. இப்போ கடந்த 6 மாதத்துலேருந்து 9 மாதம் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் பேங்க்ஸும் சரி, அதே மாதிரி சைனா அப்படின்னு பார்த்தாங்களும் அவங்க வந்து நிறைய கோல்டு வாங்கி வச்சுக்கிறாங்க. ஏன் அவங்க கோல்டு வாங்கி அரசாங்கம் வாங்கி வச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இன்னைக்கு இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன், ஒரு வார் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னாக்க, ஒரு இஸ்ரேல் வர்சஸ் ஈரான், முன்னாடி பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வர்சஸ் காசா, அந்த மாதிரி வந்து சண்டை நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால இது எப்படி போகும் அப்படிங்கிறது தெரியல. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. அவர் ஏற்கனவே பைடன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்துட்டே போயிட்டார். ஒரு யூஎஸ் பிரசிடென்ட் வந்து ஒரு சின்ன கண்ட்ரியை வந்து விசிட் பண்ணிட்டே போயிட்டார் இந்த காசாவோட சண்டை போடும்போது. இப்போ வந்து நீங்கள் சொல்றீங்க ஈரானை தாக்குனால் ரஷ்யாக்கார வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், நாங்களும் வந்து we will support Iran அப்படின்னு. இது எல்லாமே மீடியாவில் உள்ள நியூஸ் தான். ஆனால் நீங்களும் நானும் பார்க்குற ரியல் நியூஸ் பார்த்தீங்கன்னா கோல்டோட விலை ஏறி போயிடுச்சு. ஏன் கோல்டோட விலை ஏறிடுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இன்னைக்கு வந்து டிமாண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு, சப்ளை கிடையாது. கோல்டு வந்து உங்களால் மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. கோல்டு அப்படிங்கிறது உலகத்தில் வந்து ஒரு இடத்துல இருந்தால், இப்போ ஒரு இடத்துல தோண்டி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு காலையில் ஏதோ ஒரு மலை கீழே போகிறாங்க, அந்த மலையிலேருந்து கீழே கண்டுபிடிக்கல, கோலார் கோல்டு ஃபீல்டுன்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரி இன்னொரு கோல்டு ஃபீல்டு கண்டுபிடிச்சிட்டாங்க, அதுலேருந்து ஒரு 2000 டன் கோல்டு வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நாளைக்கே தங்க விலை கம்மியாயிடும்.
கோல்டு மைன் எக்ஸ்ட்ராக்ஷனுக்கு நிறையா செலவாகுது அப்படின்றதுனால தான் வந்து கேஜிஎஃப்ஏ க்ளோஸ் பண்ணாங்க. சர்வதேச நாடுகளை பொறுத்தவரையில் இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்து அங்கே பொருளாதார மந்தநிலை ஏற்பட்டிருக்கு, அதெல்லாம் வந்து இந்த கோல்டு டிமாண்டுக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு நீங்கள் நல்லா வந்து ரெண்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து சொல்லிடுறேன். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஜிடிபின்னு சொல்லுவோம். இது வந்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்து மெஷர் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஒரு குவார்டரோட ஜிடிபி 100ன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த குவார்டர்னுடைய ஜிடிபி வந்து 101 இருந்ததுன்னா ஜிடிபி 1% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. இதே அதுக்கு அடுத்த குவார்டரில் 102 போயிடுச்சுன்னா இன்னும் 1% கூடி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமெரிக்கா போன்ற நாடுகளில் ரெண்டு சக்சஸிவ் குவார்டர் வந்து இந்த ஜிடிபி கம்மியாகுது. அதாவது ஒரு தடவை ஜிடிபிங்கிறது 100, அதுக்கப்புறம் 99, அதுக்கப்புறம் 99லேருந்து 98க்கு வந்துருச்சுன்னா ரெண்டு தடவை கண்டினியூஸாக இறங்கும் போது அது ரிசெஷன் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ரெசெஷன் வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கிற மக்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, அவங்க வந்து ஜாப்ஸும் போயிடுச்சு எல்லாம் போயிடுச்சுன்னா கோல்டுங்கிறது என்றைக்குமே அது ஒரு கோல்டுக்குன்னு அதுக்குன்னு ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. அந்த கோல்டுங்கிற ஒரு மார்க்கெட்டில் கண்டிப்பாக விலை ஏறும், அதனால் நம்ம கோல்டு வாங்கி வச்சிருவோம் அப்படின்னு அரசாங்கமும் வாங்கி வைக்கிறாங்க, அமெரிக்காவில் இருக்கவங்களும் வாங்கி வைக்கிறாங்க.
சார், இப்போ இந்தியன் மார்க்கெட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு காரணங்களுக்காக கோல்டு வந்து வாங்குவோம் நம்ம. ஒன்று வந்து பெண்களுக்கு ரொம்ப கோல்டு பிடிக்கும், தங்க நகைகள் அணிஞ்சுக்கிறது பிடிக்கும், அதுக்காக வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி கோல்டு நகைகளை வாங்குவாங்க. இன்னொன்று வந்து முதலீட்டு காரணங்களுக்காக நம்ம வாங்குவோம். இப்போ நீங்கள் பேசும்போது சீனாவை கோட் பண்ணி பேசுனீங்க.
சீனாவில் பார்த்தோம் அப்படின்னா யாருமே வந்து கோல்டு அணிஞ்சிக்கிற மாதிரி நம்ம எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து சீனா அதிக அளவில் கோல்டில் முதலீடு பண்ணுறாங்க அப்படின்ற அந்த விஷயமே வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்?
சார் வந்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் அசெட்டுன்னு சொல்லுவோம், ஃபினான்ஷியல் அசெட்டுன்னு சொல்லுவோம். ஃபிசிக்கல் அசெட் பொறுத்த அளவுக்கு ரியல் எஸ்டேட்டுங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான அசெட்டு. அதே மாதிரி காலம் தொட்டு கோல்டு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அசெட்டாக தான் கன்சிடர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் அரசாங்கத்தில் ஒரு அரசாங்கமே வந்து என்ன பண்ணுதுன்னாக்க, இத்தனை டன் கோல்டு நான் வாங்கி வச்சுக்கிறேன்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிறாங்க. ஃபிசிக்கல் கோல்டே கோல்டு பார்னு சொல்லுவாங்க. ஒரு பார் வந்து 1 கிலோ கூட இருக்கும். அந்த மாதிரி பார் வாங்கி அவங்க அடுக்குறாங்க. ஏன் அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட எக்கானமிக்கு அந்த கரன்சியோட வேல்யூ கம்மியாயிடுச்சுன்னா கூட இந்த கோல்டு பார் இருந்ததுன்னா அந்த கோல்டு பாருடைய விலை ஏறிக்கிட்டே போகுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சப்ளை கம்மியாக இருக்குது, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ரெண்டு விஷயமா நீங்கள் ரெண்டு விஷயத்தை ரொம்ப கிளியராக சொல்லிட்டீங்க. ஒரு விஷயம் வந்து என்ன சொன்னீங்கன்னா, நம்மளுடைய பெண்கள்லாம் வந்து அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதை உங்களால் அவாய்ட் பண்ண முடியாது, உங்களாலையும் அவாய்ட் பண்ண முடியாது, என்னாலையும் அவாய்ட் பண்ண முடியாது. அதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க, முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, மாதாந்திர திட்டம்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு பிடிச்ச ஜுவல்லர், நான் இந்த பர்டிகுலர் ஜுவல்லர்னு சொல்ல மாட்டேன், அந்த பர்டிகுலர் ஜுவல்லர்னு சொல்ல மாட்டேன். ஒரு மாதாந்திர திட்டத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா, மாதம் 5000 ரூபாய், மாதம் 6000 ரூபாய், மாதம் 10,000 ரூபாய் மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த செய்கூலி சேதாரம் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டில் ஒரு ஒன்று 50% வெய்வர் கொடுக்குறாங்க. ஒரு சிலர் ஃபுல்லாக வெய்வ் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதை இப்போ ஃபுல்லாக நிறுத்திட்டாங்க. இல்லைன்னா எடுக்க போகிற அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ அதுக்கு 18% வரைக்கும் வேல்யூ அடிஷன் சொல்லுவாங்க. அந்த வேல்யூ அடிஷனை வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் நம்ம வீட்டில் எல்லாருக்கும் டெய்லி ரெகுலர் யூசேஜுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒன் டைம் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் எப்படி மியூச்சுவல் ஃபண்டில் SIP மாதிரி போடுறீங்களோ அதே மாதிரியாக இதுக்காக நீங்கள் பண்ணுறது பெட்டர். நீங்களே ரெண்டாவது பாயிண்ட் நீங்கள் சொன்னீங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொன்னீங்கன்னா, நம்ம இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் கூட பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பீப்புளை நான் வந்து 3 கேட்டகரியாக பிரிக்கிறேன். ஒரு கேட்டகரி நான் வந்து எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்குது, நிறைய பணம் இருக்குது, அதில் வந்து ஒரு 10% மட்டும்தான் கோல்டுக்கு போடலாம்னு நினைக்கிறாங்க. 10% வந்து ஓவரால் போர்ட்ஃபோலியோ. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோவரின் கோல்டு பாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னா அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்குது. ஒரு கிராம் இப்போ வந்து திடீர்னு RBI வந்து அடுத்த ஒரு ட்ரான்ச் இப்போ வந்து நம்ம ஏப்ரலில் நம்ம இதை ரெஜிஸ்டர் பண்ணுறோம், மேபி ரெக்கார்ட் பண்ணுறோம். இதே வந்து அடுத்த தடவை வந்து மே மாதமோ ஜூன் மாதமோ வந்து RBI வந்து சோவரின் கோல்டு பாண்டை ரிலீஸ் பண்ணால் பர் கிராம் வந்து 7500க்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல பணம் உள்ளவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்களுக்கு சோவரின் கோல்டு பாண்டு தான் ரொம்ப பெஸ்ட். ஏன்னாக்க அதில் 2.5% வட்டியும் கிடைக்கும். 8 வருஷம் கழித்து கோல்டுனுடைய என்ன விலை இருக்கோ அந்த விலையை கொடுத்துருவாங்க. இது நல்ல பணம் வச்சிருக்கவங்களுக்கு. இப்போ நான் ரெண்டாவது கேட்டகரி சொல்கிறேன். இந்த ரெண்டாவது கேட்டகரி வந்து என்ன சொல்கிறேன்னா, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, ஆனால் இன்றைக்கி கோல்டு ஏறுது, இன்றைக்கி கோல்டு இறங்குது, இன்றைக்கி கோல்டு ஏறுது, இன்றைக்கி கோல்டு இறங்குது, 3 மாதம் கழித்து கோல்டு ஏறுது, கோல்டு இறங்குது, இதை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மல்டி அசெட் ஃபண்டுன்னு இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டில் மல்டி அசெட் ஃபண்டுன்னு இருக்குது. ஐசிஐசிஐயில் பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ மல்டி அசெட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. குவான்ட் எடுத்தீங்கன்னா குவான்ட்டில் மல்டி அசெட் ஃபண்டுன்னு இருக்குது. நம்ம சென்னையை பொறுத்தளவுக்கு சுந்தரம் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுந்தரம் மியூச்சுவல் மல்டி அசெட் ஃபண்டுன்னு இருக்குது. இந்த மாதிரி மல்டி அசெட் ஃபண்ட் வாங்கினா என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்னைக்கு கோல்டு ஜாஸ்தியாக இருந்தது, அவங்கக்கிட்ட ஏற்கனவே கோல்டு இருக்குது, இன்னைக்கு கோல்டு ஜாஸ்தியாக இருந்தது, விலை இறங்க போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா அவங்க இன்றைக்கே விற்றுருவாங்க. இல்லை இல்லை இன்னைக்கு 7,400 ரூபாயிலேருந்து அது 8,000 ரூபாய்க்கு போகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க கால் எடுத்து வாங்குவாங்க. ஏன்னா நீங்களும் நானும் நம்ம டே டைமில் வந்து நம்ம ரொம்ப பிஸியாக இருப்போம். அதனால இது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சம்பளமே வந்து ஒரு 15,000 ஒரு 20,000 அந்த மாதிரி உள்ள சம்பளம் கேட்டகரியில் இருக்காங்க. அவங்களும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க என்ன பண்ணலான்னா gold ETF mutual ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் 500 ருபீஸும் போடலாம், 5,000 ருபீஸும் போடலாம். ஒரு 5,000 ருபீஸ் போட்டு அந்த ஃபோலியோ ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா மாதம் மாதம் 1,000 ரூபாய் கூட அவங்க எஸ்ஐபி மாதிரி போட முடியும். ஸோ இந்த மூணு கேட்டகரி ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
சார், நம்ம கோல்டை பற்றி பேசும்போது ரெண்டு வகையாக நம்ம வந்து முதலீடுகள் செய்வாங்க. இப்போ பார்த்தோம்னா physical gold, physical கோல்டில் பார்த்தோம்னா ஆபரண தங்கம், இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா கோல்டு காயின் அப்படின்ற ஒரு மெத்தடு. இப்போ நிறைய அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஆபரண தங்கத்துக்கு போகிறத விட அவங்க நிறைய வந்து கோல்டு காயின் வாங்கி வைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ கோல்டு காயின்லையும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான முயற்சியை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி நம்ம பார்க்குறது? இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மூவ் தானா?
கண்டிப்பாக ஒரு அருமையான கேள்வி. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய ஓவரால் அசெட்ஸ் எவ்வளோன்றது பாருங்கள், உங்களோட ஓவரால் லயபிலிட்டிஸ் என்னன்னு பாருங்கள். இது ரெண்டையும் மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா நெட்வொர்த்துன்னு சொல்லுவோம். உங்களுடைய நெட்வொர்த்தில் கண்டிப்பாக ஒரு 10%லேருந்து ஒரு 15% வந்து கண்டிப்பாக நீங்கள் கோல்டுக்காக அலோகேட் பண்ணலாம். physical gold பொறுத்த அளவுக்கு கண்டிப்பாக என்னோட மனைவிக்காகவோ என்னோட தாய்க்காகவோ இல்லை என்னோட சிஸ்டருக்காக நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த மாதாந்திர சிட்டு போட்டு ஆபரண தங்கமாக வாங்கிடுங்க. ஏன்னா அது அவங்க ரெகுலராக யூஸ் பண்ண போகிறாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வெட்டிங் ஆனிவர்சரியாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஒரு பர்த்டேவாக இருக்கலாம். நீங்கள் அதுக்காக நீங்கள் வந்து சேவ் பண்ணி சேவ் பண்ணி கொடுத்துருங்க. அதே மாதிரி என்னுடைய குழந்தை வந்து எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. அந்த பெண் குழந்தைக்கு வயசு வந்து ஒன்லி 5 வயசு தான் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அண்ட் அவங்களுக்கு திருமணம் ஆக போகிறது வந்து 24 வயசுலையோ 23 வயசுலையோ ஆகுறது. இப்போவே என்னால் வந்து ஒரு ஆபரண தங்கமாக வாங்கி வச்சுட்டோம்னாக்க அன்னைக்குள்ள டிசைன் எப்படி இருக்கும்னு தெரியாது, அன்னைக்கு எப்படி மாறுங்கிறது தெரியாது. அவங்கள பொறுத்த அளவுக்கு நான் வந்து கண்டிப்பாக கோல்டு காயின் வாங்கி வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவேன். இப்போ இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அரை கிராமுக்கு கூட உங்களுக்கு கோல்டு காயின் கிடைக்குது, 1 கிராமுக்கு கூட கோல்டு காயின் கிடைக்குது. அரை கிராம்னாக்க நான் சொல்கிறது 3,400 ரூபாய். 1 கிராம் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா 6,800 ரூபாய்க்கு உங்களுக்கு 1 கிராம் காயின் கிடைக்குது. ஸோ நீங்கள் வந்து மாதம் மாதம் கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு ஒரு கிராம் காயினாக வாங்கி வச்சுக்கலாம். இதில் ஒரே ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜிஎஸ்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் வாங்கும் போது ஜிஎஸ்டியோட அந்த காயின் கொடுத்து வாங்குவீங்க. ஒரு 3%ஓ 2%ஓ அது பே பண்ணி வாங்குவீங்க. அதுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸட் சார்ஜ், ஏன்னா அந்த காயின் மேக்கிங் சார்ஜ்னு சொல்லுவாங்க. அந்த காயின் மேக்கிங் சார்ஜ் வந்து 100 ரூபாய். ஆனால் இதில் வந்து என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி ஒரு 18%ஓ 15%ஓ இந்த வேல்யூ அடிஷன், இந்த சேஞ்சிங் மேக்கிங் சார்ஜஸ் எதுவுமே நீங்கள் பே பண்ண போகிறதில்ல. ஸோ நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் வந்து அரை கிராம் 1 கிராம் வந்து சேர்த்து வச்சுக்கிட்டே வரலாம். அண்டு ஒரு சைஸபிளாக வந்து ஒரு 30 கிராம் நம்ம வீட்டில் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் அதே ஒரு ஜுவல்லர்கிட்ட எங்கே வாங்குனீங்களோ அதே ஜுவல்லர்கிட்ட போனீங்கன்னா திருப்பி ஜிஎஸ்டி சார்ஜ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு வந்து 100% அன்னைக்குள்ள கோல்டு காயின் வேல்யூவில் எடுத்துக்கிறாங்க. சம்டைம்ஸ் அவங்க ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஆஃபர்னா என்னன்னாக்க, இந்த ஆடி மாதத்தில் போனாலோ இல்லைன்னா டிசம்பரில் போனாலோ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கொண்டு வர தங்கத்தை விட நாங்கள் ஒரு 50 ரூபா பர் கிராம் நாங்கள் எக்ஸ்ட்ராவாக தரோம் அப்படின்னு ஒரு ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க வந்து கண்டிப்பாக காயினில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து பர்சனல் யூஸ்க்கு உள்ளதுக்கு இந்த மாதிரி பண்ணணும். ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இன்ஃப்ளேஷனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், எதுவாக இருந்தாலும் கோல்டில் 10%க்கு மேலே போகக்கூடாது. ஓவரால் டோட்டல் அசெட்ஸில் 10% மேலே போகக்கூடாது.
அது எனி ஃபார்ம்.
எனி ஃபார்மாக இருந்தாலும் சரி, ஃபிசிக்கல் ஃபார்மாக இருந்தாலும் சரி, டிஜிட்டல் ஃபார்மாக இருந்தாலும் சரி. அந்த மாதிரி டிஜிட்டல் ஃபார்மில் இது 10%க்குள்ளே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நிறைய பணம் இருந்ததுன்னா எஸ்ஜிபி பக்கம் போங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து 2.5% வட்டி கிடைக்கிது, சர்டிஃபிகேட் மாதிரி வருது, டிமேட் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 50 ரூபா டிஸ்கவுண்ட் வேறு கொடுக்குறாங்க, இப்போ புதுசாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பணம் இருக்கிறவங்களுக்கு. இல்லைனா ஒரு mutual fund போங்க, அப்படி இல்லைனாக்கா கோல்டு ETFல போயிடுங்கன்னு சொல்லி சொல்லுவேன். ஆனால் தங்க காயின் வாங்குறது ஒன்றும் தவறு கிடையாது, அது பின்னாடி யூஸ் பண்ணுறதாக இருந்தால்.
சார், இப்போ கோல்டு காயின் வந்து நான் சேமிக்க ஆரம்பிக்கிறேன். சேமித்த கோல்டு காயினை வந்து கேஷாக மாற்ற முடியுமா அப்படின்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து இப்போ அந்த கோல்டு காயின் வந்து நான் எங்கே வாங்கினனோ அங்கே தான் கொடுத்து நான் வந்து ஆபரண தங்கமாக மாற்றிக்க முடியுமா, இல்லை நான் எந்த நகைக்கடையில் கொடுத்தாலும் அதை வந்து நகையாக நம்ம மாற்றிக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கா?
சரி, இப்போ கோல்டு காயின் பொறுத்தளவுக்கு ரெண்டு விஷயம். இப்போ என்கிட்ட ஒரு ஆபரண தங்கம் இருக்குது, அதை வந்து நான் கேஷாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க எனக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒரு ஆப்ஷன் வந்து நான் பேங்க்குக்கு போகலாம். நிறைய பேர் அது வந்து தெரியும், அது பேர் வந்து கோல்டு லோன் சொல்லுவாங்க, இல்லைன்னா ஜுவல் லோன்னு சொல்லுவாங்க. அதனுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து கம்மி. ஏன் வந்து அந்த ஜுவல் லோனுக்கு ஏன் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மி அப்படின்னீங்கன்னா, பேங்க்கு கிட்ட ஒரு கேரண்டி இருக்குது. ஒரு கிராமுக்கு 4000 ரூபா தருவாங்க, 4400 ரூபா தருவாங்க. அது வந்து டக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு வெயிட்டை பார்த்துட்டு திருப்பி கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு இது இருக்கும், ஆனால் இது வந்து உங்களோட பர்சனல் கோல்டு கொடுக்குறீங்க, அதனால் நீங்கள் திருப்பிடுவீங்க அப்படிங்கிற மீட் எடுத்துருவீங்கிறதுக்காக கம்மி பண்ணி தருவாங்க. ஆனால் ஒரு சில பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டு காயினை கொண்டு போய் கொடுத்துட்டு எனக்கு இது கொடுங்க, லோன் கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க லோன் கொடுக்க மாட்டாங்க. கோல்டு காயின்ஸுக்கு ஜென்ரலாக ஒரு சில பேங்க்கில் கொடுக்கறது கிடையாது. அப்போது என்கிட்ட காயின் இருக்குது, எனக்கு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவைக்கு வந்து என்னால் கேஷாக மாற்ற முடியும்னா கண்டிப்பாக மாற்ற முடியும். எப்படி மாற்ற முடியும்னா, நான் எங்கே வாங்கினனோ நான் போய் வாங்கின இடத்துல என்னோடய ரெசிப்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சேர்த்து வைங்க. அந்த ரெசிப்ட்ஸை கையில் எடுத்துக்கோங்க. 50,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் கன்வெர்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டு எடுத்துக்கோங்க, உங்களுடைய செக் லீஃப் எடுத்துக்கோங்க. ஸோ செக் லீஃப் ஒன்று, பேன் கார்டு ஒன்று, நீங்கள் வாங்கின ரெசிப்ட்டு, வாங்கின கோல்டு எங்கே வாங்கினீங்களோ அதே இடத்துல கொண்டு போய் கொடுத்தீங்கன்னாக்க அன்னைக்குள்ள மார்க்கெட் ரேட்லேருந்து ஒரு 2%ஓ 3%ஓ டிஸ்கவுண்ட் எடுத்துப்பாங்க அவங்க. யார் அந்த அந்த மேனுஃபேக்சரர் வந்து என்ன பண்ணுவார், இப்போ ஜிஆர்டின்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஜிஆர்டின்னா அந்த ஜிஆர்டி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரேட் வந்து 3% வந்து டிஸ்கவுண்ட்டில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்லேயே கேஷாக கொடுத்துருவாங்க.
என்ன காரணத்துக்காக டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க சார்?
என்ன காரணத்துக்காக பண்ணுறாங்கன்னாக்க, அவங்களுக்கு வந்து அதில் ஒரு சேல் முன்னாடி நீங்கள் ஜென்ரலாக நீங்கள் ஒரு காயினை கொடுத்துட்டு நீங்கள் ஒரு பொருளாக வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வேல்யூ அடிஷன் கிடைக்க போகுது. ஒரு 18% வந்து அவங்களுக்கு மேக்கிங் சார்ஜ், வேல்யூ அடிஷன் அந்த மாதிரி ஏதோ கிடைக்க போகுது. செய்கூலி, சேதாரம் இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் பேசாமல் காயின் மட்டும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுடைய வேலை வந்து பேங்க்குங்கிற ஒரு வேலை கிடையாது. இது அவங்க உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் பெனிஃபிட்டாக அவங்களுக்கு கொடுக்கறதுனாலையும் அவங்களுக்கு அதில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்குது. இப்போ நீங்கள் கொடுக்குற காயினை வந்து அவங்க எடுத்துகிட்டு போய் திருப்பி அது கரெக்டாக இல்லையா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு திருப்பியும் அதை வந்து வெயிட் பார்த்து எல்லாம் பார்த்து கொண்டு வர வேண்டியிருக்கு. சார், நம்மளோட இந்த இன்டர்வியூட பிகினிங்கில் நீங்கள் ஒன்று சொன்னீங்க, அதாவது 4200 ரூபா ஒரு கிராம் இருந்தது, இன்றைக்கி 6800 ரூபாய்க்கு ஆயிருக்குன்னு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 50-60% மேலே எனக்கு வந்து லாபம் கிடச்சிருக்கு. 4200 ருபீஸ் பர் கிராம்லேருந்து 6800 ருபீஸ் போகுது. அவங்க அந்த ஜிஆர்டி ஒரு 3% எடுத்துக்கிட்டுமே, 68 into 3 rupees எடுத்தால் கூட 200 ரூபா தான் கம்மி. அப்படி எடுத்தால் கூட எனக்கு பேங்க்லேயே போட்டுடுறாங்களே எனக்கு. ஸோ எனக்கு சேஃப்டியாக பணம் வந்துடுதே.
சார், இப்போ நம்ம வந்து மாதம் மாதம் பார்த்தோம்னா ஏதோ ஒரு வகையில் தங்கம் விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன எக்ஸாம்பிள் 2021 வந்து 4800 ரூவா இருந்தது. 2024 வந்து 6800 ரூவாயாக மாறி இருக்குது. ஒரு சவரன் கணக்கில் நம்ம எடுத்தோம்னா 22 கேரட் தங்கத்தை கிட்டத்தட்ட 20,000 அதிகமாகிருக்கு அப்படின்றத நம்ம சொன்னோம். அப்போ தங்கத்தை வந்து இந்த நேரத்தில் நம்ம வாங்கலாமா? தங்கம் விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தங்கத்தை பொறுத்த அளவுக்கு டிமாண்ட் அண்ட் சப்ளை தான் டிசைட் பண்ணுது அதனுடைய ப்ரைஸு. இன்றைக்கி டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ப்ரைஸ் இப்படியே இருக்குது. இப்போ வந்து இன்னொரு நெக்ஸ்ட் 2 to 3 மந்த்ஸில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன், ஒரு வார் சுச்சுவேஷன் வந்து ஒரு பக்கம் வந்து அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் சேர்ந்து, அமெரிக்கா இஸ்ரேல் போன்ற நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்க ஒரு பக்கம் வந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து ஈரான் ரஷ்யா அந்த மாதிரி வந்தாலும் ஒரு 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 டஃப் சுச்சுவேஷன் வந்ததுன்னா கண்டிப்பாக கோல்டோட ப்ரைஸு கண்டிப்பாக இன்னும் ஒரு 2000 3000 கூட மேலே போகும். ஆனால் இதெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாது, மேலே ஏறுமா கீழே இறங்குமா அப்படிங்கிறது.
இப்போ விற்கக்கூடிய ரேட்லேருந்து தங்கத்தினுடைய விலை வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் எதிர்காலத்தில்?
எதிர்காலத்தில் எப்போ குறையும்ன்றது வேணால் நான் சொல்லலாம். இந்த 2-3 ஃபேக்டர் நடந்ததுன்னா குறையும். ஒன்று வந்து எப்போ குறையும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த வார் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்து நடக்காது, இன்னும் 2-3 வருஷத்துக்கு நடக்காது அப்படின்னு முடிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி பொறுத்த அளவுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைச்சிடுச்சு அப்படின்னாக்கா அது ஒன்று. ரெண்டாவது உக்ரைன் வர்சஸ் ரஷ்யா, அந்த வாரம் ஓரளவுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, இந்த ரெண்டும் நடந்து முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக கோல்டோட விலை வந்து ஒரு 20% கூட குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது வாரா மாறிடுச்சுன்னா, மாறக்கூடாது, ஒரு சமயம் மாறிடுச்சு அப்படின்னீங்கன்னா அன்னைக்கு தங்கத்தினுடைய விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
நம்ம கோலார் தங்க வயலில் இருக்கக்கூடிய அந்த கேஜிஎஃப் மைனிங் பார்த்தோம்னா அதில் வந்து தங்கத்தை தோண்டி எடுக்கிறதுக்கு செலவு பண்ணக்கூடிய தொகை அப்படின்றது பெர் கிராமுக்கு வந்து 9,000லேருந்து 11,000 ரூபா வரையும் வருது அப்படின்ற ஒரு கணக்கு சொன்னாங்க. ஆனால் வந்து தங்கத்தினுடைய விலை ஒரு கிராமுக்கு வந்து இன்றைக்கி 6,800 ரூபா தான் இருக்குது இன்றைக்கி நிலவரத்தின்படி. அப்படின்றப்ப அந்த எக்ஸ்ட்ராக்ஷன் காஸ்ட் அதிகமாக இருக்குது. எதிர்காலத்தில் வந்து தங்கமே தோண்டி எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ வந்து தங்கத்துக்கான டிமாண்டு ஈவன் இன்னும் அதிகமாவதற்கான வாய்ப்பு தானே இருக்குது.
கண்டிப்பாக லேண்டை பொறுத்த அளவுக்கும் தங்கத்தை பொறுத்த அளவுக்கும் ஒரே இது வந்து என்னன்னாக்கா, அது உங்களால் வந்து மேனுஃபேக்சர் பண்ண முடியும். லேண்டும் உங்களால் மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. ஆனால் டெக்னிக்கலி பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் இல்லைனா வந்து ஒரு நெதர்லாண்ட்ஸ் அதெல்லாம் துபாய் அந்த மாதிரி போன்ற நாடுகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, கடல்லிருந்து கூட லேண்டை ரெக்ளைம் பண்ணுறாங்க. கடல்லேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கடல் தண்ணியை தள்ளி விட்டுட்டு they're reclaiming land and then they're making. So லேண்டையும் அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. ஆனால் கோல்டு பொறுத்த அளவுக்கு வேறு எங்கேயாவது சவுத் ஆஃப்ரிக்கா மாதிரி ஒரு கண்ட்ரியில் இன்னொரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு 1000 டன் ஒரு 2000 டன் உள்ள இது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா சடனாக பார்த்தீங்கன்னா என்ன ஆகிடும்னா சப்ளை வந்து ஜாஸ்தி ஆகிடும். சப்ளை ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரைஸும் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் போக போக எனக்கு தெரிஞ்சு கோல்டு வந்து அட்லீஸ்ட் அன் இன்ஃப்ளேஷன் ஹெட்ஜ்டு அசெட்னு வேணால் சொல்லலாம்.
ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் ஒரு ஸ்டாக்குடைய ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும்போது நம்ம வாங்கலாம் அப்படின்றது சொல்லுவாங்க. பயப்பட தேவையில்லை, வாங்கலாம் நம்ம. அப்போ தான் நிறைய பேர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து வெளியே போவாங்க. அந்த டைம் தான் வந்து சரியான டைம் நீங்கள் வந்து ஸ்டாக் வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தங்கத்தை வந்து எப்போ வாங்கணும் அப்படின்றதுக்கு ஏதாவது ஒரு மெக்கானிசம் இருக்கா?
சரி, நான் என்ன பண்ணுறேன், என்னோடய பர்சனல்ஸ் இது வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது நம்ம நேயர்களுக்கும் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வெப்சைட் இருக்குது, tradingview.com, in.tradingview.com. அதில் உள்ளே போயிட்டு கோல்டு அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணுங்கள். அது சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு சின்ன ஒரு மீட்டர் மாதிரி வரும். அந்த மீட்டரில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் செல், அதுக்கப்புறம் செல், அப்புறம் நியூட்ரல், பை, அதுக்கப்புறம் ஸ்ட்ராங் பை அப்படின்னு ஒரு மீட்டர் வந்து டெய்லி ஓடிண்டே இருக்கும். எவ்ரி ஆஃப் அன் ஹவர் மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு உள்ளது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் பையில் இருக்கும். நான் இதை வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ட்ஃபோலியோவாக பார்ப்பேன். ஒன்று வந்து என்னோட பர்சனல் போர்ட்ஃபோலியோன்னு பார்ப்பேன். பர்சனல் போர்ட்ஃபோலியோன்னு என்ன? என்னுடைய குழந்தைக்கு, என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய வீட்டு ஃபேமிலி யூஸ்க்காக வாங்க வேண்டிய தங்கம், அது ஒரு பர்சனல் போர்ட்ஃபோலியோன்னு பார்ப்பேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னோட வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ. இந்த மாதிரி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பெல்லாம் ஸ்ட்ராங் செல்லுன்னு இருக்கோ, அப்போல்லாம் வந்து என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய குழந்தைகளுக்காக வாங்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா மற்றவங்கள விற்கும் போது ஸ்ட்ராங் செல்லில் இருக்குது, அப்போ விலை இறங்க போகுதுன்னு சொல்கிறாங்க. நான் அப்போ போய் நான் வாங்கினேன்னா எனக்கு நல்லது தான். சீப்பாக ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி சீப்பாக இருக்கும்போது என்னோட பர்சனல் போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறேன்.
இப்போ நீங்கள் சொல்கிற வெப்சைட்டோடைய கிரெடிபிலிட்டி என்ன சார்?
சார், அது வந்து ட்ரேடிங் வியூ அப்படிங்கிற இது வந்து நான் வந்து இது வந்து யாரோ ஒரு பர்சனலாக ஒருத்தர் வந்து பண்ணுறது கிடையாது. அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸ்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து இந்த வால்யூம் சம்மந்தப்பட்டது, இந்த buy volume and sell volume சம்மந்தப்பட்டு இந்த இண்டிகேட்டர் வந்து மாறும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு, யூஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு இன்னொரு வெப்சைட் இருக்குது. அதாவது CNN அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ எப்படி economic times சேனல் வந்து எப்படி ஒரு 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 நல்ல ஒரு பிராண்டட் சேனலோ இந்தியாவை பொறுத்தளவுக்கு, அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு CNN அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது. அவங்கக்கிட்டையும் இதே மாதிரி நீங்கள் எப்படி ET வெல்த்னு வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி அவங்களும் CNNல வந்து they also have CNN stock market and equity மார்க்கெட்டுன்னு இருக்குது. அதில் அவங்க ஒரு இண்டெக்ஸ் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க, CNN greed and fear index. திருப்பி சொல்கிறேன், CNN greed and fear இண்டெக்ஸ்னு. அப்போ என்ன ஆகும்னா ஸ்டாக் மார்க்கெட் பொறுத்த அளவுக்கு அந்த ஒரு இண்டெக்ஸ் சொல்லும், பை பண்ணலாமா செல் பண்ணலாமா. இன்னைக்கு வந்து எல்லாரும் வாங்கணும்னு சொல்லி இது வந்து எல்லாமே வந்து ஒரு சென்டிமெண்ட் பேஸ் பண்ணி தான் எல்லாரும் வாங்குறாங்க. இன்னைக்கு எதனால கோல்டு வந்து இன்னைக்கு ஏன் இவ்வளோ தூரம் போகிறது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த வார் சுச்சுவேஷன் இருக்கிற சென்டிமெண்ட்னால தான். இது ஒரு சென்டிமெண்ட். அந்த சென்டிமெண்ட் 6 மாதம் கழிச்சு வரப்போகுது, 6 மாதம் கழிச்சு வரப்போகுதுங்கிற ஒரு இதில் தான் அந்த ஏறிண்டே இருக்கு. ஒரு சமயம் அந்த சென்டிமெண்ட்டே மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த சென்டிமெண்ட் எப்படி மாறும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த வார் நடக்காது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் கம்மியாயிடும். ஸோ உங்களை என்னை பொறுத்தளவுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பர்சனல் போர்ட்ஃபோலியோ வந்து ஸ்ட்ராங் செல் போது வாங்குவேன். ஆனால் இதே வந்து ஒரு ட்ரேடிங் போர்ட்ஃபோலியோன்னு சொல்லுவேன். ட்ரேடிங் போர்ட்ஃபோலியோனா என்னென்னா வாங்கி விற்கிறது. வாங்கி விற்கிறதுனா ஸ்ட்ராங் பை போது இன்னைக்கு வாங்கினா திருப்பி நாளைக்கு ஏறும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணுவேன். அது நான் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ETF gold மாதிரி வாங்கியும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா மல்டி அசெட் ஃபண்ட்லேயும் போட்டு பண்ணலாம்.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.